இன்னைக்கு வந்து நான் முளைப்பாரியை பற்றி சொல்ல போகிறேன். அது எப்படி போடுறது, அது எதுக்காக போடுறதுன்னு சொல்ல போகிறேன். இதுதான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். போன வருஷம் அறுவடை பண்ணி வச்சுருந்த விதைகள்லாம் அதுக்கு முளைப்பு திறன் இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக விவசாயிகள்லாம் முளைப்பாரி போடுவாங்க. அது எப்படி போடுறதுன்னா, செம்மண்ணில் கொஞ்சம் சாணி குப்பை கலக்கி அதில் தானியங்களை போட்டு அது 2 நாள் நிழல்ல வச்சு தண்ணி ஊற்றி 9 நாள் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அது நல்லா வளர்ந்துருந்ததுன்னா அதை சாமிக்கு வச்சு வழிபாடு பண்ணி அப்புறம் விதைகளையெல்லாம் காட்டில் விதைச்சி விவசாயம் பண்ணுவாங்க. அப்புறம் அதை ஆற்றில் கரைச்சி விட்டா தண்ணியில் இருக்கிற உயிரினத்துக்கெல்லாம் உணவாக போயிடும். இதுதான் முளைப்பாரி.